எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to G K natural studios. இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? மூன்று அழகிய ராணிகளின் கதை. அரசர் ஒருவருக்கு மூன்று அழகிய ராணிகள் இருந்தனர். ஒரு நாள் மன்னரும் முதல் ராணியும் அரண்மனை பூங்காவில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். அப்பொழுது அருமையான தென்றல் காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. தென்றல் காற்றால் ஆடிய ஒரு அழகிய மலர் ராணியின் கையின் மீது விழுந்தது. வலியால் ராணி துடித்தாள். இதை பார்த்த மன்னர் பயந்து போனார். அவர் கைகளை பார்த்தார். மெல்லிய பூ விழுந்த இடம் மிகவும் சிவந்து போயிருந்தது. ஒரு மலர் விழுந்தால் கை சிவந்து போகுமா என குழம்பி போனார். ராணியை அறைக்கு போய் ஓய்வெடுக்க சொல்லிவிட்டார். மன்னர் தனது இரண்டாவது மனைவியுடன் ஜன்னலோரமாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஜன்னலின் திரை சீலை விலகியது. ராணி திடீரென சப்தமிட்டு இருந்த நிலவின் ஒளி என்னை சுட்டு எரிக்கிறது என்றாள். மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. திகைத்து போனார். என்ன, நிலவின் ஒளி சுடுகிறதா என்றார். ராணியின் முகம் முழுவதும் நிலவின் ஒளிப்பட்டு கொப்பளங்கள் உண்டாகி போனது. மன்னர் ராணியை தனது அறைக்கு அழைத்து சென்று ஓய்வெடுக்க செய்தார். மற்றொரு நாள் தனது மூன்றாவது மனைவியுடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ராணிக்கு தூரத்தில் யாரோ அரிசியை உரலில் போட்டு இடிக்கும் ஓசை கேட்டது. திடீரென்று ராணி அலறத் துவங்கினாள். இந்த சத்தத்தை கேட்க முடியவில்லை. தயவு செய்து யாராவது நிறுத்த சொல்லுங்கள், என் தலை வெடித்து விடும் போலிருக்கிறது என்று கூறிக்கொண்டே மயங்கி விழுந்து விட்டாள். அவளது கைகளும் முகமும் வேதனை தாங்காமல் சிவந்து விட்டது. மன்னர் ராணியை பத்திரமாக அவளது அறையில் உறங்க செய்தான். இந்த மூன்று ராணிகளின் யார் மிகவும் மென்மையானவள்? உடலை தீண்டாத சப்தம் கேட்டதற்கே மூன்றாவது ராணியின் உடல் சிவந்து போனது. மூன்றாவது ராணிதான் மிகவும் மென்மையானவள் என்றாள் விக்ரமாதித்தன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.